புதிய அத்தியாயம் சனலிலே இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைய இந்த நாளிலே முக்கியமாக நான் பார்த்த அந்த செய்தியிலே என்னுடைய நெஞ்சை பிளந்து விட்டது. எவ்வளவு கொடூரர்கள் இந்த நாட்டிலே, இலங்கையிலே, இந்த உலகத்திலே, இந்த இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் குடும்பங்களுக்குள்ளே என்று சொல்லி நான் இந்த செய்தியை வாசித்தவுடனே, இதை பார்த்தவுடனே மனதுக்குள்ளே பயங்கரமான மனத்தளர்வுகள், பயங்கரமான கேள்வி கணைகள் என் மனசுக்குள்ளே எழுந்து கொண்டிருந்தது. இந்த பிஞ்சு குழந்தைக்கு, பிஞ்சு பாலகனுக்கு இவ்வளவு கொடூரமான செயல் கள்ளக்காதலினாலே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. 5 வயது சிறுமிக்கு சூடு வைத்து அடித்து சித்திரவதை. மட்டு கொக்கட்டிச்சோலை, மட்டக்களப்பில் உள்ள கொக்கட்டிச்சோலை போலீசார் விசாரணை. 5 வயதுடைய சிறுமி ஒருவரின் தாயாரின் கள்ள காதலன் உடல் முழுக்க சூடு வைத்து அடித்து சித்திரவதை செய்ததில் சிறுமி படுகாயமடைந்த நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் சித்திரவதை செய்த கள்ளக்காதலன் தலைமறைவாகி உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது பற்றி மேலும் தெரிய வருவதாவது, மட்டு கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தைச் சேர்ந்த திருமணம் முடித்து 5 வயது குழந்தையொன்றுக்கு தாயான 23 வயது பெண் கணவருடன் பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த சிறுமியின் தாயார் காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள நாவற்குடா பகுதியைச் சேர்ந்த திருமணம் முடித்த ஆண் ஒருவருடன் அறிமுகமாகி பேசி வந்துள்ள நிலையில் அவர் குறித்த பெண்ணிற்கு கொழும்பில் வேலை பெற்றுத் தருவதாக தெரிவித்து குறித்த பெண்ணுடன் அவரது 5 வயது குழந்தையையும் கொழும்புக்கு அழைத்து சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து கொழும்பில் தங்கியிருந்த விடுதி பகுதியில் வைத்து குறித்த ஆண் சிறுமிக்கு சூடு வைத்து அடித்து சித்திரவதை செய்துள்ளதை அடுத்து சிறுமியின் வாய் மற்றும் கை கால் முழுவதும் உட்பட உடல் முழுக்க காயம் ஏற்பட்டு படுகாயமடைந்துள்ளார். இதனை அடுத்து சிறுமியுடன் தாயார் கொழும்பிலிருந்து மீண்டும் வீட்டுக்கு வந்த பின்னர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சிறுமியை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ள போது கொழும்பில் வைத்து தனக்கு அடித்துள்ளதாக சிறுமி அங்கு தெரிவித்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதுடன் சிறுமியை சூடு வைத்து அடித்த நபர் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான முக்கியமான விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த செய்தி எங்களுக்கு கூறுகின்றது என்ன?
இந்த சின்னஞ்சிறு பாலகனுக்கு கயிற்றினாலே கட்டி நெருப்பினாலே சூடு காட்டி சூடும் அளவுக்கு எவ்வளவு கொடூரனாக இருந்திருப்பான் அவன். எவ்வளவு மிருகத்தின் மேல கூட அதை விட என்னன்னு சொல்றேன்னு எனக்கே தெரியாது, எந்த டிகிரியில் சொல்றேன்னு எனக்கே தெரியாது, எந்த டிகிரியில் அவன் இருக்கிறான்னு எனக்கே தெரியாது. அந்த கொடூரத்தில் இவன் வெல் பிளான் பண்ணப்பட்ட ஒரு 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 அந்த பிள்ளையை வந்து ஒரு மர்டர், ஒரு கொலை செய்ய வேணும் என்று சொல்லி அந்த பிள்ளையை சித்திரவதை செய்திருக்கிறான். அந்த பிள்ளை தப்பி பிழைத்துட்டு, ஆனால் அந்த பிள்ளை தன்னுடைய வாயாலேயே வைத்தியசாலையிலே சொல்லியிருக்குது, எனக்கு அடித்தார்கள் என்று சொல்லி சூடு வைத்தார்கள் என்று சொல்லி. அந்த தாய் முடிய சொல்லவில்லை. எவ்வளவு பரிதாப நிலை என்று பாருங்க, எவ்வளவு ஒரு மோசமான செயல் என்று பாருங்க. அந்த தாயினுடைய வயிற்றிலிருந்து தானே அந்த குழந்தை பிறந்தது. அந்த தாய் யோசிச்சிருக்க கூடாதா? அந்த தாய்க்கு இரக்கம் வர இல்லையா அந்த குழந்தையிலே? எவ்வளவு பட்டு கேவலமான செயல். இன்றைக்கு மனித உயிர் இன்றைக்கு மிருகமாக போய்கொண்டிருக்கின்றதால நான் சொன்னேன் ஆரம்பத்திலே நான் போடப்பட்ட வீடியோக்களிலே சம்பவங்களிலே நான் சொல்லியிருக்கிறேன், கழுத்தை கத்தியாலே அறுக்கிறார்கள், இன்னும் சொல்லப்போனால் சுத்திராலே அடித்து சாக கொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு இந்த நடந்த கொக்கட்டிச்சோலை பிள்ளைக்கு நடந்த சம்பவம், கட்டி வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பாருங்க, அந்த கால் எவ்வளவுத்துக்கு வீங்கி போயிருக்கிறது, எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கிற அந்த குழந்தை எவ்வளவு துடி துடித்து அழுதிருக்கும். அந்த அழுகுற கேட்க இல்லையா? அந்த தாய்க்கு, அந்த கள்ள காதலிக்கு கேட்க இல்லையா? அந்த தாய்க்கு, பெற்றெடுத்த தாய்க்கு கேட்க இல்லையா? அவள் சொல்லியிருப்பாள், இந்த குழந்தையை சாகடித்தால் நாம் ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழலாம் என்று யோசித்திருப்பாள். அதுதான் நடந்தது. Attempted to kill or to murder this child. That's what they were doing in Colombo. So I see that. எனக்கு இதை பார்க்கின்ற போது எனக்கு தெரியுது, சரியான கள்ளக்காதலனும் அந்த தாயின், அந்த குழந்தையினுடைய தாயும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க, எப்படியாவது இந்த குழந்தையை கொலை செய்ய வேணும், மேடை பண்ண வேணும்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. முடியலை அந்த குழந்தைக்கு. இந்த குழந்தைக்கு படுகாயங்களாக கிடக்கிறது. அடிச்சிருக்கிறான், துன்புறுத்திருக்கிறான், வாயில எல்லா விதமான துன்புறுத்தல்களையும் நடத்தியிருக்கிறான். அந்த பிள்ளை சாகும் வரைக்கும். ஆனால் அந்த பிள்ளை சாகையில் தப்பி பிழைத்துட்டது. கடைசியாக இந்த பிள்ளையினுடைய தாய்க்காரி ஆஸ்பத்திரியை கொண்டு போகிறாள், இந்த பிள்ளைக்கு ஏதாவது மருந்து எடுத்துக்கிட்டு வருவோம் என்று சொல்லி. ஆனால் அந்த குழந்தை தன்னுடைய வாயாலே சொல்லிவிட்டது, அம்மா உனக்கு என்ன நடந்தது என்று கேட்டபோது அந்த குழந்தை சொல்லிவிட்டது, உண்மையை சொல்லிவிட்டது.
உண்மையை சொல்லிவிட்டதால அங்கிருந்த போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பட்டு வந்திருக்கிறாங்க. அந்த குழந்தையை விசாரிச்சிருக்காங்க. இவனை தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. இவன் என்னை கண்டுபிடித்தால் நிச்சயமாக இவனுக்கான மரண தண்டனை கொடுக்கணும், அல்லாவிட்டால் இவனுக்கு சாகும் வரைக்கும் அந்த சிறைச்சாலையிலே கோர்ட்ஸ்லேயே அவனுக்கான தண்டனை வழங்கப்படணும். அதற்கு உடந்தையாக இருந்த இந்த பிள்ளையினுடைய தாயையும் அதே இடத்துல சாகும் வரைக்கும் அவளுக்கும் சரியான தண்டனை கொடுக்கப்பட வேணும். இந்த சட்டம் செய்யுமா? நான் நினைக்கிறேன் செய்யும் என்று நினைக்கிறேன். இப்போ சட்டம் சரியான செயல்பாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் சரியான விஷயத்தை செய்யும் என்று நினைக்கிறேன். இந்த குழந்தைக்கான நீதி கிடைக்கும் என்று நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். நீதி கிடைக்க வேணும் என்று நான் நினைக்கிறேன். அந்த அந்த கள்ளக்காதலன் பிடிபட வேணும். எங்கிருந்தாலும் அவனை பிடித்து அவனை சிறையிலே அடைக்கும் வரைக்கும் எங்கள் மக்கள் இருக்கிறவர்கள் அவருடைய செயல்பாடும் உயரக்கூடாது நான் நினைக்கிறேன். இந்த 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 வீடியோவை பற்றியான இந்த குழந்தைக்கு செய்த அநியாயம், துரோகம், இன்னும் சொல்லப்போனால் அந்த குழந்தையை முயற்சித்திருக்கிறாங்க கொலை செய்வதற்கு. ஆனால் அந்த குழந்தையை கொலை செய்ய முடியாமல் போய்விட்டது. ஆனால் பார்க்கும்போது அந்த குழந்தை தப்பி விட்டது. தன்னுடைய வாயாலேயே உண்மையை சொல்லிவிட்டது அந்த குழந்தை வைத்தியசாலையிலே. எவ்வளவு பரிதாப நிலை என்று பாருங்கள் மக்களை. இதற்கான கருத்தை, இதற்கான உங்களுடைய கொமெண்ட்டுகளை என்னுடைய இந்த வீடியோ பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய இந்த இப்படியான நீதிக்கு அநீதிக்கு எதிரான செயல்பாடு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இன்னும் நீதிக்கு என்னுடைய நான் குரல் கொடுத்து கொண்டு தான் இருப்பேன். அப்படியான செயல்பாடு தான் நான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறேன். அது நடந்து கொண்டுதான் இருக்கும். நன்றி, வணக்கம்.